ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய பாஸ்தா ரெசிபி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி ட்ரை பண்ணுவீங்க, சூப்பராக இருந்தது. முதல்ல ஒயிட் பாஸ்தா செய்ய போகிறேன். ஒரு கடாயில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஆயில் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்தாவை சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஓரளவு ரொம்ப வேகாமல் ஒரு எண்பது பர்சன்டேஜ் வேகவும் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னா குழைய ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக நார்மல் வாட்ரு ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிறேங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மூணு பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் அடுத்து கேப்சிகம் சேர்த்து வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி பட்டரில் வதக்கும் போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்தோம்னா வேகமாக வதங்கிடும். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுக்கிறேங்க. அதே கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கடைகளில் மைதா மாவு சேர்ப்பாங்க, நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அந்த பட்டர்லேயே ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை லிட்ரு காய்ச்சி ஆறுன பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த கட்டிகள்லாம் இருக்கிற மாவை உடச்சி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரியே ரெடி ஆகும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சே பண்ணி விடுங்க. கிண்ட கிண்ட நல்லா பேஸ்ட் மாதிரியே ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பக்குவம் ஆனதுக்கப்புறம் வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கிறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, கால் ஸ்பூன் உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் அடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வதக்குன வெங்காயம் கேப்சிகம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிறேங்க. இது கூட துருகிய சீஸ் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. இந்த மாதிரியே துருகுனதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. அந்த சூட்லேயே சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் இந்த ஒயிட் பாஸ்தாவை ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்து மசாலா பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் செய்ய போகிறேன். செய்கிறதும் ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும்.
முதல்ல ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேங்க. கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து வதக்கிக்கிறேங்க. அடுத்து கேப்சிகம் கொஞ்சம், கேரட் மீடியம் சைஸு கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, அரை ஸ்பூன் கரம் மசாலா அரை ஸ்பூன், பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா ஈவனாக மசாலாவை வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்தா சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க, கரெக்டாக இருக்கும். Nithilam சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அப்படியே பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா விசில் வந்து போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த பாஸ்தா சூப்பராக வெந்து அந்த மசாலாலாம் சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, அடுத்து சீஸை துருகி சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக இருந்தால் கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அந்த சூட்டோடையே சேர்க்கும்போது நல்லா மெல்ட்டாகி வந்துடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு துருகிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சூப்பராக மெல்ட்டாகி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சாவே பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான மசாலா சீஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.